ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு கோதுமை வயல் இருந்தது. அந்த வயலில் ஒரு தென்னை மரம் வளர்ந்து வந்தது. ஆனால் அந்த மரத்திற்கு தான் மிகவும் பலவீனமாக இருப்பதாகவும் யாருக்கும் பயன்படவில்லை என்றும் வருத்தம் இருந்தது. ஒரு நாள் சூரியன் பிரகாசமாக இருந்தது. விவசாயிகள் தங்கள் வயல்களில் வேலை செய்து கொண்டிருந்தனர். தென்னை மரம் வயலை பார்த்தது. விவசாயிகள் நீண்ட நேரம் கடினமாக உழைத்ததால் சோர்வாகவும் தாகமாகவும் இருந்தனர். அவர்கள் அனைவரும் ஓய்வெடுக்க அந்த தென்னை மரத்தை நாடி வந்தனர். தென்னை மரம் திடீரென புத்துணர்ச்சி அடைந்தது. அவர்கள் மரத்தின் கீழே அமர்ந்தனர். அப்போது சில தேங்காய்கள் கீழே விழுந்தன. விவசாயிகள் ஆர்வத்துடன் தேங்காய்களை எடுத்து அதிலிருந்த இளநீரை குடித்து மகிழ்ந்தனர். அவர்கள் புத்துணர்ச்சி அடைந்து மீண்டும் வேலைக்குச் சென்றனர். தென்னை மரமும் தான் யாருக்கும் பயன்படாத பலவீனமான மரம் அல்ல என்பதை உணர்ந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. கதையின் நீதி: ஒவ்வொருவரும் ஒரு விதத்தில் தனித்துவமானவர்கள். அவரவர்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கும். நம்மை நாமே குறைத்து மதிப்பிடக்கூடாது. பிறருக்கு நாம் உதவ முடியும் என்பதை நாம் எப்போதும் உணர வேண்டும்.